இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சுவையான பீர்க்கங்காய் தேங்காய் மசாலா குழம்பு. ரொம்ப ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு, அதே மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த பீக்கிங்காயோட நல்லா தேங்காயை அரைச்சி விட்டு செய்கிற இந்த குழம்பு இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி கூட சாப்பிட்லாம். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். பீர்க்கங்காய் நீர் சத்தும் நார் சத்தும் நிறைந்த காய். அடிக்கடி உணவாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு அரை டீஸ்பூன், உளுந்து அரை டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் 2 சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நான் 1/4 கிலோ பீக்கிங்காய் எடுத்திருக்கேன். அதை கழுவிட்டு சுத்தம் பண்ணி மேல் தோல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரணும் காய். இப்போ இந்த காய்க்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடலாம். அதே காய் கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி லைட்டாக தண்ணி விட்டு வந்திருக்கு. இப்போ இதோடு நம்ம காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம் வேகிறதுக்கு. தண்ணி சேர்த்து மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் 1 டீஸ்பூன் மல்லி விதை, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, மிளகாய் 4. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி குறைச்ச கூட்டியோ சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கருவேப்பிலை 2 கொத்து சேர்த்துருக்கேன். தேங்காய் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் லைட்டாக வறுத்தா போதும். இப்போ நல்லா வறுப்பட்டுருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு கலந்து ஊற்றிக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும், மசாலாவோட அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். முன்னையும் உப்பு சேர்த்துருக்கோம், இப்போ உப்பு பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ தேங்காய் துருவின தேங்காயை அப்படியே மேலே நம்ம தூவி விடுறோம். இதுவும் வந்து ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ மல்லி இலையும் தூவி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய பீர்க்கங்காய் தேங்காய் மசாலா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். பீர்க்கங்காய் வந்து நீர்ச்சத்து நார்ச்சத்துலாம் அதிகம் உள்ள காய். அடிக்கடி இதை நம்ம உணவில் எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. இது மாதிரி செஞ்சு கொடுத்திங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இது எல்லாருமே செய்யலாம். ஒரு 10-15 நிமிஷத்தில் இதை செஞ்சு முடிச்சிடலாம். மசாலா இது மாதிரி வறுத்து செய்கிறதுனால நல்ல மணமாகவும் வாசனையாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.